பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலானை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ரமலானுடைய நோன்பு ஃபர்தானது மக்காவிலா மதீனாவிலா? மதீனாவில். நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பிறகு பதினெட்டு மாதங்கள் கழித்த பிறகு, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டில் ஆறு மாதங்கள் கழிந்த பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரமலானுடைய நோன்பை அல்லாஹு தஆலா கடமையாக்குகின்றான். தெளிவான ஆயத்தை பார்த்திருப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த வசனத்துல, இந்த ஆயத்துல மூன்று விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். ஒன்று, முஃமின்களே உங்கள் மீது நோன்பு கடமை. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னோர்கள் மீது எவ்வாறு நோன்பு கடமையோ அவ்வாறு நோன்பு கடமை. நோன்பு வைப்பதனால எப்படி நீங்கள் இருப்பீர்கள் என்பதற்கு சான்று அல்லாஹு தஆலா என்ன கிடைக்கும் என்று அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் பயபக்தி உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக, தக்வா உள்ளவர்களாக ஆவீர்கள். அப்போ தக்வாவிற்கு தேவையானது என்ன? ரமலான் மாதத்தில் முக்கியமான கடமையாக இருக்கக்கூடிய நோன்புதான் தக்வாவுக்கு முதல் தரம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்புக்கு அர்த்தம் என்ன? லோகத்துல இம்சாக், விட்டு விலகுவது. எது எல்லாம் ஜாயிஸாக இருந்ததோ ஷவ்வாலில், ஷாபானில், ஜுல்காயிதாவில், ஜுல்ஹஜ்ஜில், முஹர்ரமில், சஃபரில், ரபியுல் அவ்வலில், ரபியுல் சானியில், ஜமாதில் ஊலா, ஜமாதில் சானி, ரஜப், இந்த இதர மாதங்களில் இதர நாட்களில் எது எல்லாம் ஜாயிஸோ எதெல்லாம் கூடுமோ அதெல்லாம் கூடாது. பகல்ல தண்ணீர் குடிப்பது கூடும், சாப்பிடுவது கூடும், மனைவியோடு இணைவது கூடும். இது மூணுமே கூடாது பகல்ல. சுபு சாதிக்கிலிருந்து குரூபே ஆஃப்தாப் வரை, ஃபஜருடைய நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரை, இதுதான் நோன்பு. இது ஷரியத்தில். ஆனால் நோன்பிற்கு அர்த்தம் என்ன? இம்சாக், விட்டு விலகுவது, ஜாயிஸான விஷயத்தை விட்டு விலகுவது. எதையெல்லாம் பதினோரு மாதங்கள் செய்தோமோ, எதையெல்லாம் பதினோரு மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையுடைய அமலாக இருந்ததோ, நல்லா பாருங்க, எல்லாருக்கும் பழக்கம் உண்டு. சிலருக்கு வந்து ஃபஜருக்கு முன்னாடி டீ குடிச்சிட்டு போவோம், பலர் ஃபஜருக்கு பிறகு டீ குடிப்பாங்க, சிலர் ஃபஜருக்கு முன்னாடியும் குடிப்பாங்க, ஃபஜருக்கு பிறகு குடிப்பாங்க. இது எல்லாம் கிடையாது.
குடிக்கிறதுன்னு சொன்னா ஃபஜருடைய நேரத்திற்கு முன்னாடி, சுபு சாதிக்கு முன்னாடி குடிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், தண்ணீர் அருந்தி கொள்ளலாம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு சொல்லப்படுகிறது சொன்னால், இஸ்லாமிய சட்டமாக இருந்தால், இஸ்லாமிய ஆட்சி முறையாக இருந்தால் அதை நிறைவேற்றக்கூடிய விஷயம் அவசியமானது, கட்டாயமானது. எனவே வலவு அகல அமதன் ஷுஹரத்தன், ஒருத்தர் வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியே சாப்பிடுறார் பகல்ல சொன்னா, பிலா உத்ரின், மார்க்க காரணங்கள், எதன் காரணங்களாக நோன்பு விடலாம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அந்த காரணங்கள் இல்லை, மார்க்க பயணம் இல்லை, நோய் இல்லை, வயோதிகம் அடைந்த நிலை இல்லை. இவ்வாறு எதன் காரணத்திற்காக நோன்பு விடலாமோ, ஃபிதியா கொடுக்கலாமோ, ஜாயிஸோ, அப்படிப்பட்ட காரணங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில எவர் ஒருவர் வலவ் அகல அமதன் ஷுஹரத்தன் பிலா உஸ்ரின், காரணமே இல்லாம சில பெண்களை போன்று, சில பிள்ளைகளை போன்று, சில சிறார்களை போன்று, நம்மள மாதிரி சில பேர் இருக்கானுங்க, வயசானவங்க, காரணமே இல்லாத விட்டுருவாங்க. இப்படிலாம் விட்டுட்டா இது மார்க்கத்துடைய அடிப்படையில மார்க்க ஆட்சியாக இருக்குமேயானால், ஷரியத்துடைய ஆட்சி அந்த இடத்தில் நடைபெறும் என்று சொன்னால் அதற்கு தண்டனை என்ன தெரியுமா? யுக்தலு, அவரை கொன்றுவிட வேண்டும். இதுதான் மார்க்க சட்டம் என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அல்லாஹ்வின் பெரியோர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பஞ்சம் ஏற்பட்டது. ஒரு ஆள்ல தெளிவா அல்லாஹ் சொல்லுவான், விரிவா சொல்லுவான். அந்த பஞ்ச காலத்தில் தேவையான நல்ல காலங்களில், பசுமையான காலத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதலில் பசுமையான காலம், அதற்கு பிறகுதான் பஞ்ச காலம். அந்த பசுமையான காலத்துல என்னென்ன தானியங்களை சேமிக்க முடியுமோ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சேமித்தார்கள். அதற்காகத்தான் ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கொண்டார்கள், வாங்கி கொண்டார், கேட்டு வாங்கி கொண்டார்கள். நாம் குர்ஆனுடைய தஃசீர்ல பார்க்கின்றோம். ஆனால் பஞ்ச காலத்தில் ஊர் மக்களுக்கெல்லாம் போக்குற அளவிற்கு தானியங்கள் குவித்து வைத்திருந்தார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்படி இருந்தும் பஞ்ச காலங்களில் வயிறு நிறைய சாப்பிட மாட்டாங்களாம். ஏன் தெரியுமா? நான் வயிறு நிறைய சாப்பிட்டா யாருக்கு வயிறு நிறைய கிடைக்கலையோ அவர்களுடைய கவலைகள், வருத்தங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், அவர்களுக்கான சூழ்நிலைகள் நான் உணர மறந்துடுவேன், உணர மாட்டேன் என்பதற்காக கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்களா. அதே மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நோம்பு நேரத்துல நம்ம மட்டும் நல்ல சஹர், நம்ம மட்டும் நல்ல இஃப்தார், இஃப்தார்ல பல ஐட்டம்ஸ், சஹர்ல பல ஐட்டம்ஸ். ஆனா பக்கத்துல உள்ளவங்க ஏழை எளியோர்கள், சொந்தத்துல உள்ளவங்க, உறவினர்கள் கஷ்டத்துல இருக்காங்க, அவங்களையும் பாருங்க. நான் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, நான் மட்டும் நல்ல சஹர் செஞ்சா பத்தாது, நான் மட்டும் நல்ல இஃப்தார் செஞ்சா பத்தாது, எல்லாருக்கும் கொடுக்கணும், நம்மளால் முடிந்த அளவு கொடுக்கணும். இதை முடிவு செய்யுங்க. இதுதான் சஹாபாக்கள், இதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அமலாக இருக்கின்றன. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, இந்த ரமலானுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ரம்ஸ், கோடை என்று சொல்வார்கள். அரபுல அந்த நம் பேர் வைக்கப்பட்டது. கோடை காலத்துலதான் ரம்லானே முதல்ல வந்துச்சான். அங்கத்துடைய கோடை ஃபேமஸானது, பிரபல்யமானது. அவ்வளவு கடினமான கோடையா இருக்கும் இன்னைக்கு கூட மக்கால மதீனாவுல பாலைவன பகுதிகள்ல. அதுக்காகவே ரம்ஜானுக்கு ரம்ஜான் என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு வார்த்தையும் இருக்கு, ரம்ஸ் என்று சொன்னால் சுட்டெரிப்பது, சுட்டெரிப்பது, பாவங்களை சுட்டெரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதனுடைய ஒரு ஃபர்து, ஒரு முஸ்தஹப், ஒரு சுன்னத், ஒரு வாஜிபை விட்டு விடாதீங்க. ஒரு நல்ல அமலை செஞ்சீங்கன்னா ஒரு ஃபர்து செஞ்சா நன்மை கிடைக்கும், ஒரு ஃபர்து செஞ்சா எழுபது ஃபர்து செஞ்ச நன்மை கிடைக்கும்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ரக்காத் ஃபர்து தொழுதா எழுபது ரக்காத் தொழுத ஃபர்து தொழுத நன்மை கிடைக்கும். பத்து ரூபாய் நீங்க செலவு கொடுத்தீங்கன்னா ஜக்காத்தாக எழுபது ரூபாய் கொடுத்த நன்மை. சாரி, பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் கொடுத்தா எழுபது ரூபாய் கொடுத்த நன்மை. ஒரு ரூபாய் ஜக்காத்தை கொடுத்தால் ரமலான்ல எழுபது ரூபாய் கொடுத்த நன்மை. ரமலான்ல பத்து ரூபாய் ஜக்காத்தாக கொடுப்பீர்கள் என்று சொன்னால் எழுநூறு ரூபாய் கொடுத்த நன்மை. ரமலான்ல நூறு ரூபாய் ஜக்காத்தாக கொடுப்பீர்கள் என்று சொன்னால் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்த நன்மை. ரமலான்ல ஆயிரம் ரூபாய் ஜக்காத்தாக கொடுப்பீர்கள் என்று சொன்னால் எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்த நன்மை. கொஞ்சம் யோசிச்சு பாரு, யார் தருவாங்க? கொடுக்கிறதுக்காக பிறந்திருக்கின்றோம், நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸ்ல இருக்குது, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இதா தஹல ரமஸானு, ரமஸான் ஆரம்பித்து விட்டால், நுழைந்து விட்டால், வந்து விட்டால், இன்று இரவு வரப்போகிறது நமக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ். ஃபுதிஹத் அப்வாபு ஸமாஇ வ ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னதி, சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகின்றன, வானத்துடைய கதவுகள் திறக்கப்படுகின்றன. வ குலிகத் அப்வாபு ஜஹன்னம், நரகத்துடைய கதவுகள் மூடப்படுகின்றன. வசுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, முடிந்த அளவு உதவி செய்யுங்க. உதவி செய்யறதுக்காகவே பிறந்திருக்கின்றோம். உதவி செய்யறதுக்காகவே அல்லாஹ் தஆலா நம்மை இந்த உலகத்தில் அனுப்பி இருக்கின்றான். அதை மறந்து விடாதீர்கள். ஏழைகளை பாருங்கள். சப்ருடைய மாதமாக இருக்கிறது, பொறுமையுடைய மாதமாக இருக்கிறது. ஹுவ ஷஹ்ரு சப்ர் வ சவாபு சப்ரி அல் ஜன்னா. பொறுமையுடைய மாதம், பொறுமையுடைய பிரதிபலன் சொர்க்கம். ஹுவ ஷஹ்ருல் முவாசாத், ஏழை எளியவர்களுடைய நிலைமையே உணரக்கூடிய மாதமாக இருக்கிறது. இன்னும் நப்சி நப்சி சுயநலமா வாழாதீங்க. எத்தனை நாளைக்கு சுயநலமா வாழ்வீங்க? மூச்சு இருக்கிற வரைக்கும் தானே வாழ்வீங்க. மூச்சு போச்சுன்னா உங்களுடைய பேரும் என் பேரும் மையத், ஜனாசா. கப் உठाएंगे இஸ் ஜனாசே கோ, இதுதான் சொல்லுவாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வீட்டுக்காரங்க அழுவாங்க, வருத்தப்படுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. இதுதான் வாழ்க்கை. எனவே அல்லாஹ்வுடைய பெரியோர்களே, வர இருக்கக்கூடிய இன்று மக்ரிபிலிருந்து வரக்கூடிய நேரங்கள் சாதாரண நேரங்கள் அல்ல, வீணாக்கி விடாதீர்கள். ஒவ்வொரு நிமிடங்களையும் பொன்னான நேரங்களாக அல்லாஹு தஆலா செதுக்கி வச்சிருக்கான். மூவிஸுக்காக டைம் வேஸ்ட் பண்றோம், என்னென்னவோ பண்றோம் மலாபத்தருக்காக, அதெல்லாம் விட்டு விலகுங்க. இந்த பெண்களை சொல்லணும், நாடகத்து பக்கம் போற பெண்களை இருக்க வர்ற கோபத்துக்கு என்ன செய்யலானே தெரியல. எனவே அல்லாஹ்வுடைய பெரியோர்களே, சீரியல் பக்கம் போய் அழிஞ்சிராதீங்க, சீரழிஞ்சிராதீங்க. மூவிஸ் பக்கம் போய் சீரழிஞ்சாதீங்க. எவனுக்கும் ஃபேனா இருக்காதீங்க, அல்லாஹ்வுக்கு ஃபேனா இருங்க. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் எதை சொன்னோமோ அதை செய்யக்கூடிய அமலை தௌஃபீக்கை தந்துருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.